ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் நம்மை போல மனிதனாய் அவர் வாழ்ந்த பொழுது ஒரு 3.5 ஆண்டு காலங்கள் அவர் ஊழியம் செய்ததாக வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். அந்த ஊழியத்திலே தனக்கு பின் இந்த ஊழியத்தை உலகமெங்கும் எடுத்து செல்வதற்கு ஒரு கூட்டம் சீஷர்களை அவர் உருவாக்கினார். அதில் பிரதானமான சீடர்கள் 12 பேர். இந்த 12 சீஷர்களை ஆண்டவர் பயிற்றுவிக்கிற ஒரு பயிற்சி களமாக தன்னுடைய ஊழிய களத்தையே அவர் மாற்றி அமைத்திருந்தார். இந்த 12 சீடர்களிலே 3 சீடர்களை ஆண்டவர் தன்னோடு கொஞ்சம் நெருக்கமாய் வைத்திருந்தார். முக்கியமான நிகழ்ச்சிகள், முக்கியமான சந்தர்ப்பங்களிலே இந்த 3 பேரை மாத்திரம் தன்னோடு அவர் வைத்திருந்தார். அவர்களில் பிரதானமானவர் பேதுரு, யாக்கோபு, யோவான். 3 பேரை வைத்திருந்தார். இந்த 3 பேரும் கடிதங்கள் எழுதுகிறார்கள் பிற்காலத்திலே திருச்சபை மக்களுக்கு. ஆகவே பவுலப்போஸ்தலனுடைய கடிதங்களை நாம் நம்முடைய அன்றாடக பிரச்சனைகளுக்காய் வாசிக்கிறோம், அது நம்மை வழி நடத்துகிறது. அதே போலத்தான் இந்த 3 அப்போஸ்தலருடைய செய்தி சற்று ஆழமாக நமக்கு ஆழமான சில சத்தியங்களை கற்றுக் கொடுக்கிறதாக இருக்கிறது. ஆகவே இந்த யாக்கோபு என்பவர் எழுதின நிருபத்தை நாம் இப்பொழுது கற்றுக்கொள்ளப் போகிறோம். யாக்கோபு நிருபத்திலிருந்து செய்திகள் நமக்கு. யாக்கோபினுடைய நிருபம் 5 அதிகாரங்களை கொண்டது. ஒரு 100-101 வசனங்கள் இருக்கும். இந்த நிருபத்தையும் அடிக்கடி நம்ம வாசித்து தியானிக்க வேண்டும். அதுவும் இந்த கடைசி காலத்தில் நாம் அதிகமாய் தியானிக்க வேண்டிய நிருபங்களிலே ஒன்று யாக்கோபு நிருபம். முதல் நிருபத்தில் அல்லது இந்த அவருடைய இந்த நிருபத்தில் கடிதத்தில் முதல் வசனங்கள் பாருங்கள். முதல் 2 வசனங்களில் முகவுரை எழுதுகிறார். யாருக்கு எழுதுகிறேன் என்று அவர் எழுதுகிறார். ஒரு வேதாகம கல்லூரியிலே ஒரு வேதாகமத்தை கற்றுக் கொடுக்கிற ஆசிரியர் அந்த மாணவர்களை பார்த்து கேட்டாராம், இந்த நிருபம் யாரால் யாருக்கு எப்பொழுது எழுதப்பட்டது என்று. ஏனென்றால் வேதாகம கல்லூரியில் படிக்கும் பொழுது ஒவ்வொரு கடிதத்தினுடைய காலம், எழுதப்பட்ட காலம், யார் எழுதுனது, யாருக்கு எழுது, இதெல்லாம் படிப்பாங்க. பேக்ரவுண்ட் ஹிஸ்ட்ரியெல்லாம் இப்போ கற்றுக் கொள்வார்கள். அதுக்காக அவர் கேட்கும் பொழுது ஆளாளுக்கு ஒரு காரியத்தை சொன்னார்கள்.
அப்போ அநேகர் சொன்னது யாக்கோபு சிதறி இருக்கிற 12 கோத்திர மக்களுக்கு எழுதினது, இஸ்ரேல் மக்களுக்கு எழுதினதுன்னு தான் இந்த முதல் அதிகாரத்தில் 1வது வசனம் 2வது வசனம். முதல் வசனம், நான் யார்? தேவனுக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் ஊழியக்காரனாகிய யாக்கோபு. நான் யார்? தேவனுக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் ஊழியக்காரர். இந்த முதல் நூற்றாண்டில் இவங்களுக்கு இருந்த ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, பிதாவாகிய தேவன் தான் கடவுள், இயேசு கிறிஸ்து கடவுள் அல்ல. அவர் நம்ம ஊர்க்காரர், நம்ம ஜாதிக்காரர், மரியாளின் மகன், தச்சனுடைய குமாரன், இப்படித்தான் அவர்கள் வைத்திருந்தார்கள். ஆகவே தான் இந்த ஆதி அப்போஸ்தலர்களுக்கு அவர்கள் வாழ்ந்த அந்த கிபி 70 80களில் அவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா, இயேசுதான் கர்த்தர் என்று அவர்களுக்கு சொல்லணும். ஆகவே தான் அப்போஸ்தலர் 16:31 லூக்கா எழுதும் பொழுது எழுதுவார், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. இதை அழுத்தி அழுத்தி சொல்ல வேண்டி இருந்துச்சு. ஆகவே தான் இந்த நிருபத்தில் எழுதார், தேவனுக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் ஊழியக்காரனாகிய யாக்கோபு, சிதறி இருக்கிற 12 கோத்திரங்கள், இஸ்ரேல் மக்கள் 12 கோத்திரங்களுக்கு எழுதுகிறதாவது. அந்த சிதறி இருக்கிற 12 கோத்திரங்களிலே ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு எழுதப்பட்ட கடிதம். இப்படி எல்லாரும் சொன்னார்கள். ஒரு வேதாகம கல்லூரி மாணவன் சொன்னார் எழும்பி, இந்த கடிதங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்து எனக்கு எழுதின கடிதங்கள் என்று சொன்னார். அந்த ஆசிரியர் ஆச்சரியப்பட்டு போனார். உண்மையிலேயே ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட நமக்கு நம்ம ஏசப்பா எழுதின கடிதம் தான் இந்த கடிதங்கள் எல்லாமே, அனைத்து நிருபங்களுமே. அது யாக்கோபு எழுதினது, அந்த 12 கோத்திரங்களுக்கு எழுதினது இல்லை. இந்த 12 கோத்திரத்தில் நானும் ஒருத்தன், எனக்கு ஏசப்பா எழுதியிருக்காங்க. ஏசப்பா எப்படி எழுதுவாங்க? அவருடைய வேலைக்காரன் மூலமாக எழுதுவாங்க. அவருடைய வேலைக்காரன் தான் யாக்கோபு, அவருடைய ஊழியர்கள். அப்போ யாக்கோபுங்கிற தேவனுடைய அப்போஸ்தலனாகிய ஊழியக்காரர் மூலமாய் இயேசு கிறிஸ்து எனக்கு எழுதின ஒரு கடிதம். அந்த கடிதத்தை வாசித்து பார்க்குறோம். முதல் வசனம் சொல்லுது, தேவனுக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் ஊழியக்காரனாகிய யாக்கோபு சிதறி தேசங்களிலே சிதறி இருக்கிற 12 கோத்திரங்களுக்கும் எழுதுகிறதாவது. வாழ்த்துதல் சொல்லி எழுதுகிறது. என் சகோதரரே, ரெண்டாவது வசனத்தில் சொல்கிறார். முதல் வசனத்திலே தன்னுடைய ஆரம்ப முகவுரையை முடிச்சிட்டார். ரெண்டாவது வசனம் ஆரம்பிச்சிட்டு மேட்டர், என் சகோதரரே, நீங்கள் பலவிதமான துக்கத்தில் சோதனைகளிலே அகப்படும் போது. ரொம்ப அழகா ஒரு விசுவாசிக்கு தேவையான முதல் சத்தியம்தான். என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, என் சகோதரனே, என் சகோதரியே, நீங்கள் பலவிதமான சோதனைகளிலே அகப்படும் பொழுது. ஏன்னா கிறிஸ்துவுக்குள்ளே வந்த உடனே என்ன நினைக்கிறாங்க, நம்முடைய பழைய வாழ்க்கை மாறினது மாதிரி எல்லாம் மாறிடுச்சு, இனி நமக்கு பிரச்சனை இல்லை, கஷ்டம் இல்லை, துக்கம் இல்லை, வியாதி இல்லை, ஆக்சிடெண்ட் இல்லை, மரணம் இல்லை, மரணமே இல்லைங்கிற அளவுக்கு இன்றைக்கி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நடைமுறை வாழ்க்கையில் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருக்குள்ளே வரும்பொழுது தான் நமக்கு பல சோதனைகள் வருகிறது. தவறு செய்ய தூண்டப்படுகிறோம். தவறுகள் நம் முன்னால் வந்து சான்ஸு. ஒரு காலத்தில் தவறு செய்வதற்கு சான்ஸை தேடி அலைஞ்சோம். இப்போ ஆண்டவருக்குள்ளே வந்த உடனே தவறு செய்கிறதுக்கான சான்ஸ் நம்ம மேலே வந்து விழுது, நமக்கு முன்னாடி வந்து விழுது, நமக்கு முன்னாடி வந்து விழுது. இப்போ தவறு எளிதாய் செய்திடலாம் போல நம்ம கையில் வந்து விழுற மாதிரி விழுது. திகைத்து போகிறோம். ஐயோ, பரிசுத்தமான பிள்ளைகள்லாம் நம்ம ஆண்டவர் அழைத்த ஆண்டவர் பரிசுத்தம் உள்ளவர், எப்படி இப்படி அசுத்தமான காரியம் இவ்வளவு எளிதாக என் கையில் வந்து விழுது? அதான் எழுதுறார், என் சகோதரரே, நீங்கள் பலவிதமான சோதனைகளில் அகப்படும் பொழுது அந்த சோதனைகள் உங்களுடைய பொறுமையை, உங்கள் விசுவாசத்தை வளப்படுத்துகிறது. அது பரீட்சை, எக்ஸாமினேஷன். ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் ஆண்டவருக்குள்ளாக வளருவதற்கு பல நேரங்களிலே பரீட்சை வைத்து ஆண்டவர் அதில் நம்மை பார்க்கிறார். நாம் எப்படி தேர்ச்சி பெறுகிறோம் என்று பார்க்கிறார். நமக்கு வருகிற பரீட்சைகள் நாம் தோல்வியடைய வேண்டும் என்கிற நோக்கத்திலே அது வரவில்லை, நாம் வெற்றியடைய வேண்டும் என்கிற நோக்கத்திலே பரீட்சை வைக்கப்படுகிறது. இந்த எக்ஸாமினேஷனை குறித்த நம்முடைய கண்ணோட்டங்கள்லாம் மாறணும். பரீட்சைனாலே மாணவர்கள் ரொம்ப பயப்படுவாங்க. அதனால தான் பிட்டு கொண்டு போகிறான். ஏன்? பாஸ் ஆயிடணும் முடியாது, தவறான வேலை செய்கிறான். அவனுக்கு பரீட்சைனா என்னன்னே தெரில. இந்த பரீட்சை தான், இந்த பரீட்சை கொஸ்டின் தயாரிக்கிறவங்களும் இந்த பரீட்சை வைக்கிறவங்களும் நான் தோற்று போகணும், நான் பாஸ் ஆகக்கூடாது, நான் வாழ்க்கையில் முன்னேறக்கூடாதுங்கிறதுக்காக இல்லை, நான் இந்த படிநிலையை விட்டு அடுத்த படிநிலைக்கு நான் வர வேண்டும், என்னுடைய கற்றல் அறிவை சோதிப்பதற்காகத்தான் இந்த பரீட்சை என்பதை உணர்ந்து கொள். அதே போல தான் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் இந்த பரீட்சையானது பொறுமையை உண்டாக்குகிறது என்று அறிந்து அதை மிகுந்த சந்தோஷமாய் எண்ணுங்கள்.
இவர் சொல்றார், ரெண்டு சோதனைகள் இருக்கு. ஒன்று, ஆண்டவருடைய அனுமதியோடு நமக்கு வருகிற பாடுகள், பிரச்சனைகள், சோதனைகள். ஆண்டவருடைய அனுமதியோடு வருகிற பாடுகள், பிரச்சனைகள், சோதனைகள், அது ஒரு எக்ஸாமினேஷன். அதை சரியாய் நாம் எதிர்கொள்ள வேண்டும். அதுக்கு நம்ம ஜெபம் பண்ணக்கூடாது. ஆண்டவரே இந்த பரீட்சை இல்லாமல் பண்ணிடுங்க. நிறைய மாணவர்கள் நினைப்பான், பரீட்சைனே காய்ச்சல் வந்துடாதா, வீட்டில் லீவ் போட்டு வீட்டில் இருந்துடலாமேன்னு சொல்லி ஆசைப்படுற மாணவர்கள். அது எவ்வளோ முட்டாள்தனம் பாருங்க. ஆறாவது வகுப்பு படிக்கிறான், முழுவாண்டு தேர்வு வருகிறது, அவனுக்கு எக்ஸாமினேஷனாக பயம். அவன் ஒரு காரியம் நினைக்கிறான், இந்த பரீட்சையை நம்ம எழுதாமல் நம்ம இந்த பரீட்சைக்கு டிமிக்கி கொடுத்து தப்பிச்சிடலான்ட்டு ஓடி போயிடுறான். ஒரு மாதம் கழித்து வாரான். வந்த உடனே பள்ளிக்கூடத்துக்குள்ளே வாரான். அங்கே வாத்தியார் சொல்கிறார், மறுபடியும் ஆறாவது தான் உனக்கு, நீ ஆறாவது பரீட்சை எழுதி பாஸ் ஆனால் தான் நீ ஏழாவது போக முடியும், மறுபடியும் எழுதணும் அந்த பரீட்சை. தேர்வை குறித்ததான மாணவர்களுடைய மனநிலைமை பல நேரங்களில் எப்படி ஃபூலிஷாக இருக்குதோ அதே மாதிரி தான் அதில் வளர்ந்து வந்த நாம் ஆண்டவருக்குள்ளே வரும் பொழுது ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற இந்த சோதனைகள், அனுமதித்திருக்கிற இந்த சோதனைகள் எல்லாமே சோதனை அல்ல, எக்ஸாமினேஷன், பரீட்சை. அந்த பரீட்சையில் பாஸ் ஆகணும். அப்போ பரீட்சைக்காக சந்தோஷமாக படிக்கணும். சந்தோஷம். நிறைய தவறு பண்ணுறோம். பரீட்சை எழுத செல்லும் பொழுது மார்ச் மாதம் கவர்மெண்ட் எக்ஸாம்னா பிப்ரவரி மாதம் ஜெபக்கூட்டம் வைப்பாங்க. எதுக்கு? தேர்வு எழுத போகும் மாணவ மாணவிகளுக்கான ஜெபம். அது தவறு. ஜெபம் எப்போ வைக்கணும்? ஜூன் மாதம் வைக்கணும். இந்த வருஷம் படிக்க போகிறடா, படிப்புன்னா இதுதான், எக்ஸாமினேஷன்னா இதுதான், அந்த எக்ஸாமினேஷனில் பாஸ் ஆகணும்னா நீ இப்போ இருந்தே டெய்லி படிக்கணும். குதிரை யுத்த நாளுக்காய் ஆயத்தப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். 10 மாதம் சிலபஸ் கொடுத்துருக்குறாங்க கவர்மெண்ட்டில். ஆகவே ஒவ்வொரு மாதமுமே நீ படிக்கணும்னு சொல்லி ஜூன் மாதம் அறிவுரை கொடுக்கணும். ஜூன் மாதம் அவனை எக்ஸாமினேஷனுக்கு தயார் பண்ணணும். ஜூன் மாதம் இந்த சோதனை, இந்த காலம் அல்லது இந்த பரீட்சையை குறித்ததான புரிதலை மாணவர்களை உண்டாக்கணும். அதிலே நம்ம ஊழியக்காரங்க தப்பு தான் பண்ணுறோம். பரீட்சைக்கு முதல் நாள் ஜெபம் பண்ணாக்கல 10 மாதம் படிக்கலை, பரீட்சை அன்னைக்கு ஜெபம் பண்ணாக்கல பாஸ் ஆயிடுவானா? அது எப்படி ஆண்டவர் இப்படி செய்வார்? இப்படி ஆண்டவர் ஏன் இப்படி குறுக்கு வழி? நம்ம தான் மாணவர்கள் பாஸ் ஆகிறதுக்காக பல குறுக்கு வழி ஸ்கேலில் எழுதி வச்சுட்டு போவான். குறுக்கு வழி. ஊழியக்காரங்களும் அதே குறுக்கு வழி தான். பிப்ரவரி மாதம் ஒரு ஜெபம். இந்த மாணவர் நினைக்காங்க, இந்த சகோதரர் பண்ணுற ஜெபத்தில் போய் அட்டன் பண்ணி நம்ம அதில் ஒரு காணிக்கணிக்க கொடுத்து என்ட்ரி பண்ணிக்கிட்டோம்னா பரீட்சையில் பாஸ் ஆயிடலாம் போல.
பரீட்சையில் பாஸ் ஆகணும் அப்படின்னா அந்த பரீட்சையை குறித்து பயம் இருக்கக்கூடாது, மகிழ்ச்சியாக இருக்கணும். அரசியல் தலைவர்கள் சொல்லி கொடுக்குறாங்க. கடந்த 3 வருடமாக நம்முடைய முதலமைச்சர் ஒவ்வொரு வருடமும் இந்த மாணவர்களுக்கு அவர் சொல்கிறார், பரீட்சையை கண்டு பயப்படாதீங்க, பரீட்சை வந்து உங்களை தோற்கடிக்கிறதுக்காக இல்லை, மகிழ்ச்சியோடு போங்க, பதட்டம் இல்லாமல் எக்ஸாம் ஹாலுக்குள்ளே போங்கன்னு நம்ம சொல்லணும். இப்போ அவங்க சொல்கிறாங்க. இங்கே அழகாக யாக்கோபு எழுதுறாரு, என் சகோதரரே, நீங்கள் பலவிதமான சோதனைகளில் பரீட்சைகளிலே சோதனைகளில் அகப்படும் பொழுது உங்களுடைய விசுவாசத்தின் பரீட்சையானது. அப்போ நமக்கு ஏன் சோதனை? நாம் ஒரு பரீட்சை எழுதணும். என்ன பரீட்சை? ஃபெய்த், விசுவாசம்ங்கிற பரீட்சை. அப்போ நமக்கு வருகிற சோதனை எல்லாமே நம்முடைய விசுவாசத்தை வளப்படுத்துவதற்கான பரீட்சை. நம்முடைய விசுவாசத்திற்கான பரீட்சை பொறுமையை உண்டாக்கும் என்று அறிந்து அதனை மிகுந்த சந்தோஷமாக எண்ணுங்கள். எக்ஸாமினேஷனை கண்டு பயப்படாத, மகிழ்ச்சியாரு. கிறிஸ்தவ வாழ்க்கையில் சோதனைகள் உண்டு. அந்த சோதனைகளை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ளுங்க. அந்த சோதனைகள் உங்களுடைய விசுவாச சோதனை. உறுதியாக நில்லுங்க, பொறுமையா இருங்க, அவசரப்பட்டுறாதீங்க, பொறுமையா இருங்க. அரசாங்கமே இந்த மாணவர்கள் +2 எழுதுகிற மாணவர்கள், 10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வு எழுதுகிற மாணவர்கள் பரீட்சைகளுக்குள்ள போன பதட்டம் ஆயிடுறான். கொஸ்டின் பேப்பரை வாங்கினோடனே படபடபடன்னு வருது சிலருக்கு அப்படின்னு சொல்லி இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, முதல் 15 நிமிஷம் அமைதலாக உட்காரியா, பரீட்சை எழுதக்கூடாது. கொஸ்டின் பேப்பரை கையில் வாங்கி முதல்ல வாசி, நிதானமாட்டுரு, முதல் 10 நிமிஷம் அமைதியாக வாசி. இந்த பதட்டம்லாம் அடங்கின பிறகு பரீட்சை எழுத ஆரம்பின்னு அரசாங்கமே இப்போ அப்படி சொல்லுது. கிறிஸ்தவர்கள் நமக்கு ஒரு பரீட்சை. என்ன பரீட்சை? விசுவாச பரீட்சை. அப்போ விசுவாசத்திற்கான அந்த பரீட்சை, விசுவாசத்தை காத்துக்கொள்வதற்காக நமக்கு இந்த சோதனைகள் வருகிறது. அந்த பரீட்சையில் வெற்றி அடையணும்னா பொறுமை அவசியம். பொறுமை. இது ஆண்டவர் நமக்கு அனுமதிக்கிற எக்ஸாமினேஷன். அடுத்து ஒரு சோதனை இருக்கும். இந்த வசனத்தை நம்ம வாசிக்கலாம். யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 13வது வசனம், 14வது வசனம், 15வது வசனம்.
சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கப்படுகிறவரும் அல்ல, ஒருவனையும் அவர் சோதிக்கிறவரும் அல்ல. அவன் அவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். பின்பு இச்சையானது கற்பந்தரித்து பாவத்தை பிறப்பிக்கும். பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும். என் பிரியமான சகோதரரே, மோசம் போகாதிருங்கள். இந்த சோதனைக்கும் ஆண்டவர் அனுமதித்து வருகிற பரீட்சை எக்ஸாமினேஷன் அதையும் குழப்பாத. ரெண்டையும் போட்டு குழப்பி வாழ்க்கையே குழப்பமாக போயிடாம. அப்ப ரெண்டு விதமான சோதனைகளை யாக்கோபு தன்னுடைய முதல் அதிகாரத்திலே, கடிதத்தினுடைய ஆரம்பத்திலே அவர் சொல்றாரு. ரெண்டு விதமான சோதனைகள், பரீட்சைகள் இருக்கு. ஒன்று, தேவன் அனுமதிக்கிற, தேவன் யாரையும் பொல்லாங்கினால் சோதிக்கிறவர் அல்ல. பொல்லாங்கான ஒரு சோதனை உனக்கு வருதுன்னா அது உன்னுடைய சுய இச்சை. அவன் அவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சோதிக்கப்பட்டு உன்னுடைய சொந்த தவறுகளினாலே பல பிரச்சனைகளிலே கிறிஸ்தவர்கள் நாம் மாட்டிக்கொள்ளுகிறோம் பல நேரங்களிலே. இன்னொரு பக்கம் ஆண்டவர் நமக்கு அனுமதிக்கிற பரீட்சை, அது அதை மகிழ்ச்சியாக எண்ணணும். அந்த சோதனையை எளிதாக ஜெயிக்கலாம். அதில் நம்ம வெற்றி பெறதுக்கான சோதனை, நம்முடைய விசுவாசத்தை பரிசோதிக்கும் வருகிற சோதனை அது. ஆனால் இந்த சோதனை கொஞ்சம் மோசமான சோதனை தான் இது. ஏன்னா நம்முடைய சொந்த இச்சையினால் இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறோம். கிறிஸ்தவ வாழ்விலே நம்முடைய சொந்த இச்சைகளை நிறைவேற்றும் பொழுது சில பிரச்சனைகள் வருகிறது, சோதனைகளிலே மாட்டிக்கொள்ளுகிறோம். இந்த சோதனை நம்மை அழிச்சிரும். அதனால் நம்முடைய சுய இச்சைகளை குறித்த இச்சை அடக்கம் உள்ளவர்களாய் நாம் இருக்கணும். இதில் தான் இந்த பர்சனல் கேரக்டர், பர்சனல் கான்டாக்ட், நம்முடைய அந்தரங்க வாழ்க்கை, அதெல்லாம் இந்த பகுதியில் அடங்கும். அதில் நம்ம இஷ்டத்துக்கு வாழக்கூடாது. நம்ம இஷ்டத்துக்கு வாழ்ந்துட்டு ஆண்டவர் என்னை சோதிக்கிறாரியா, இது கடவுளால் எனக்கு வந்த சோதனை. கடவுள் பொல்லாங்கினால் ஒருவனையும் சோதிக்கிறது இல்லை. இப்போ யோபுக்கு வந்த சோதனைகள் எல்லாம் பாருங்க, ஆண்டவர் கொடுத்த சோதனை இல்லை, ஆண்டவரால் அனுமதிக்கப்பட்ட பரீட்சை. ஆண்டவர் அனுமதிச்சார். சரி, என் தாசனாகிய யோபை நீ சோதிச்சிக்கப்பா அப்படின்னு சாத்தானுக்கு பெர்மிஷன் கொடுத்தார்.
அது பரீட்சை, யோபுக்கு வைக்கப்பட்ட பரீட்சை. அந்த ரெண்டு சோதனையை நம்ம வேறுபடுத்தி கற்றுக்கொள்ளணும். நமக்கு ஒரு பிரச்சனை வருகிறது என்றால், யோபு அந்த காரியத்தை கரெக்டாக செய்தார். அவருக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்துட்டு, அந்த பிரச்சனை ஊடே போகிறார். அவர் முதல் ஒரு 10-15 அதிகாரங்கள் அவர் என்ன செய்தார்? தன்னை அலசி ஆராய்ந்து பார்த்தார். ஒருவேளை இந்த பிரச்சனை வருவதற்கு என்னுடைய மறைமுக பாவம் காரணமாக இருக்குமோ, நான் தப்பு பண்ணியிருப்பேனோ, நான் அடுத்த வீட்டை எட்டி பார்த்திருப்பேனோ, ஒருவேளை நரை முடி உள்ளவர்கள் வரும்பொழுது நான் எழுந்திரிச்சு இடம் கொடுக்காம நான் ஒரு மரியாதை இல்லாமல் நடந்திருப்பேனோ அப்படின்னு சொல்லி தன்னை அப்படியே ஆராய்ந்து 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 பார். என்னுடைய தவறினால, என்னுடைய சுய இச்சையினால, என்னுடைய பாவத்தினால இந்த சோதனை வந்துருச்சான்னு சொல்லி செக்கப் பண்ணி பார்க்குறாரு. ஒன்றும் இல்லை. 42ஆம் அதிகாரத்தில் யோபுல சொல்றார், ஆண்டவரே அறிவில்லாமல் பேசிட்டேன், என் கையினால் என் வாயை பொத்துகிறேன், உம்முடைய ஞானத்துக்கு முன்னால் நான் நிற்க முடியாது. அந்த சோதனையில் அவர் ஜெயிக்கிறார். சோதனையில் அவர் ஜெயிக்கிறார். அப்போ இந்த முதல் அதிகாரத்தில் இந்த ரெண்டு விதமான சோதனையை யாக்கோபு நமக்கு முதலாவது சொல்லி தருகிறார். உன்னுடைய சுய இச்சையினாலே நீ இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்பட்டால் அது பொல்லாத சோதனைகள் வரும். அதில் நீங்கள் உங்களை திருத்திக் கொள்ளுங்கள். அதில் நீங்கள் உங்களை திருத்திக் கொள்ளுங்கள். முதல்ல வர்ற சோதனை கிறிஸ்தவ வாழ்க்கைக்குள்ள வந்ததுனால வருகிற சோதனைகள் பாருங்க, அது உங்களுக்கு வைக்கப்படுற பரீட்சை. அந்த விசுவாச பரீட்சையில் நீங்கள் ஜெயிக்கணும். அந்த விசுவாச பரீட்சையில் நாம் ஜெயிக்கணும் என்று ஆண்டவருடைய வேதம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பானவர்களே, ஆகவேதான் அவர் சொல்றாரு அந்த முதல் அதிகாரத்தில், சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்வான். சோதனைகளை சகித்துக் கொள்ளுங்கள். ஒருவேளை உங்களுடைய சொந்த இச்சைகளினாலே அந்த சோதனை வந்திருக்குமானால் அதில் உங்களை நீங்கள் திருத்திக் கொள்ளுங்கள். இல்லை ஆண்டவர் நமக்கு வைக்கிற பரீட்சையாக இருந்தால் அந்த சோதனையை சகித்துக் கொள்ளுங்கள். பொறுமை. பொதுவாக ஆண்டவர் நமக்குள்ள பொறுமையை உண்டாக்குவதற்குத்தான் நிறைய நேரங்களில் சோதனையை தருகிறார். ஏமி கார்மைக்கேல் அம்மையார் ஐரோப்பிய நாடுகளிலிருந்து இந்தியாவின் தென்கோடி பகுதியில் உள்ள களக்காடு டோனாவூர் பகுதியிலே வந்து ஊழியம் செய்தார்கள். இந்த பகுதியிலே வந்து அவர்கள் ஊழியம் செய்யும் பொழுது மிகப்பெரிய கொள்ளைக்காரனாய் முரட்டாட்டம் பிடித்தவனாய் இந்த தென் பகுதியிலே வாழ்ந்த செம்புலிங்கம், அன்றைக்கு இருந்த அரசாங்கம் அவனை குற்றவாளி என்று அறிவித்து தேடப்படும் ஒரு குற்றவாளியாக இருந்த செம்புலிங்கம் அவனை கிறிஸ்துவுக்குள்ளே வழி நடத்தினார்கள். அவனுடைய பிள்ளைகளை தன்னுடைய ஆசிரமத்திலே படிக்க வைத்தார்கள். அவ்வளவு நல்ல சமுதாய பணி, ஆன்மீக பணி எல்லாம் செய்து கொண்டிருந்த இந்த அம்மையார் திடீரென்று ஒரு நாள் அந்த வளாகத்திலே ஆசிரமத்திலே விழுந்து கால் ஒடிந்து படுத்த படுக்கையாய் மாறி போனார். இன்றைக்கு இருக்கிற அளவுக்கு வைத்தியம் அந்த காலத்தில் கிடையாது. படுத்த படுக்கையாய் போனார்கள். அழுதார்கள். ஏன் ஆண்டவரே, ஏன் எனக்கு இந்த பிரச்சனை? நான் எவ்வளவு ஊழியம் செய்தேன், இந்த சுற்றுப்பட்ட கிராமத்துக்கெல்லாம் போய் உண்மையை நான் அறிவிச்சேனே, ஜனங்கள் ஆவலோடு வார்த்தையை கேட்டாங்களே, நீ நடக்க முடியாம இப்படி படுக்க வச்சிருக்கீங்களா ஆண்டவரே என்று தாயார் அழுதார்கள். ஆண்டவர் சொன்னாரு, என் பாதத்திலே காத்திரு, என் பாதத்திலே நீ காத்திரு, நான் உன்னோடு பேச விரும்புகிறேன். நீ ஓடி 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 உழைத்தது போதும். அப்பமும் அந்த அம்மாவுக்கு விளங்கலை. ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்து ஜெபித்து கொண்டே இருந்தார்கள். அப்போதுதான் ஆண்டவர் அந்த அம்மையாருக்கு புத்தகம் எழுதுவதற்கான இந்த கிருபை கொடுத்தார். படுக்கையில் அமர்ந்து கொண்டே நடமாட முடியாத அந்த நிலைமையில்தான் 17க்கும் அதிகமான புத்தகங்கள், சின்ன சின்ன புஸ்தகங்கள், ஆவிக்குரிய புத்தகங்கள். அதில் ஒரு புஸ்தகம் ஆனாலும் தலைப்பே தான், அற்புதமான எழுத்துக்கள். இந்த அம்மா இறுதியிலே சொல்றாங்க, என் காலை மட்டும் நல்ல ஆண்டவர் கொடுத்திருந்தாருன்னா இத்தனை புஸ்தகம் எழுதுவதற்கு எனக்கு நேரமே கிடையாது. நான் ஓடி ஓடி அலைந்து ஊழியம் செய்து கொண்டே இருப்பேன். ஆனால் இந்த காலங்கள், இந்த வருஷங்கள், கிட்டத்தட்ட 10-15 வருடங்கள் நடமாட முடியாமல் படுத்திருந்த இந்த காலத்தில் தான் ஆண்டவரோடு நான் நெருங்கி ஜீவிக்க முடிந்தது. அவரை இன்னும் அதிகமாய் புரிந்து கொள்ள முடிந்தது. ஒரு இடத்துல பொறுமையோடு அமர முடிந்தது. எனக்குள்ளே நீடிய பொறுமையை உருவாக்கினார் ஆண்டவர். அவருடைய பிள்ளைகளாகிய உங்களுடைய வாழ்க்கையிலே, என்னுடைய வாழ்க்கையிலே அவர் எதையும் தவறாய் செய்வதில்லை. அவர் எதையும் தவறாய் செய்வதில்லை. ஆண்டவர் தப்பாய் செய்யவே மாட்டார், தப்பு செய்யவே மாட்டார். அவர் செய்வது எல்லாமே நல்ல ஒரு காரியத்துக்காகத்தான் இருக்கும். ஆகவேதான் அவர் சொல்லுகிறார், சோதனையை நீங்கள் பொறுமையை உண்டாக்கும் என்று அறிந்து அதை மிகுந்த சந்தோஷமாய் எண்ணுங்கள். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்குவதற்குத்தான் இந்த சோதனைகள் எல்லாம் உள்ளே வருகிறது. ஆண்டவருடைய சமூகத்தில் கிறிஸ்தவ வாழ்வின் அடிப்படை சத்தியத்தை யாக்கோபு மூலமாய் ஆண்டவர் நமக்கு செய்தியாய் தருகிறார். ஆண்டவர்கிட்ட சொல்லுவோம், ஆண்டவரே, இனிமே நான் முறுமுறுக்க மாட்டேன். எனக்கு வருகிற இந்த சோதனைகளை நான் முதலாவது ஆராய்ந்து பார்ப்பேன். என்னுடைய தவறினால், என்னுடைய சுய இச்சையினால் நான் இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறேன் என்றால் என்னை நான் திருத்திக் கொள்ள என்னை அர்ப்பணிக்கிறேன். அல்லது என்னுடைய விசுவாச பரீட்சை பொறுமையை உண்டாக்கும் என்று அறிந்து எனக்கு நீங்கள் தருவீங்கன்னா அதை நான் மகிழ்ச்சியாக எண்ணிக்கொள்ளுகிறேன். என்னை உமக்கு தருகிறேன். நீங்கள் தப்பு செய்ய மாட்டீங்கப்பா. எது செய்தாலும் எனக்கு சரியாக தான் இருக்கும். அமைதலாய் சோதனையை சகிக்க உதவி செய்யும். அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. யாக்கோபு என்கிற அந்த அப்போஸ்தலன் வழியாக ஆண்டவரே நீர் எங்களுக்கு தருகிற ஆண்டவரே இந்த முதல் ஆரம்ப செய்திக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவகிரீடத்தை பெறுவான் என்று சொன்னீங்களே, அப்படி செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். எங்களை ஆராய்ந்து பார்க்க உதவி செய்யும். நீர் எங்களுக்கு அனுமதிக்கிற சோதனைகள் விசுவாசத்தின் பரீட்சை என்பதை உணர்ந்து அது எங்களுக்கு பொறுமையை உண்டாக்கும் என்று அறிந்து அதை சந்தோஷமாய் நாங்கள் எண்ணிக்கொள்ளவும், எங்களுடைய சொந்த தவறுகளினால் நாங்கள் சோதிக்கப்படுவோமானால் அந்த தவறுகளை நாங்கள் திருத்திக் கொள்ளவும் எங்களை உம்முடைய கைகளிலே அர்ப்பணிக்கிறோம் அப்பா. உம்முடைய கிருபைக்குள்ளே எங்களை தருகிறோம். உம்முடைய கிருபை எங்களை தாங்கி வழி நடத்தட்டும். Thank you Lord. ஆசீர்வதிங்கப்பா. உம்முடைய அன்பின் பிரசன்னத்திற்காய் ஸ்தோத்திரம். ஜெபித்துக் கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஆமென். Thank you Lord. சோதனையிலே சிக்கி ஆண்டவரே அழுது கொண்டிருக்கிற பிள்ளைகள், நம்பிக்கை இல்லாமல் ஏன் ஆண்டவர் எங்களுக்கு இதை அனுமதித்தார் என்று கதறிக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக நாதா. பொறுமையோடு இதை ஆய்வு செய்ய, பொறுமையோடு தங்களை ஆராய்ந்து உம்மிடத்தில் ஒப்படைக்க உதவி செய்யும். ஆசீர்வதிங்கப்பா. தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.